சங்கீதமே சன்னதி, சந்தோஷம் சொல்லும் சங்கதி. சங்கீதமே சன்னதி, சந்தோஷம் சொல்லும் சங்கதி.
தகரம் இப்போ சிகரமாச்சு, தகரம் இப்போ தங்கமாச்சு, காற்றில் ஆடும்
புல்லாங்குழலாச்சு. கார்காலம் வந்தால் என்ன, கடும் கோடை வந்தால் என்ன, மழை வெள்ளம் போகும் கரை ரெண்டும் வாழும். கார்காலம் வந்தால் என்ன, கடும் கோடை வந்தால் என்ன, மேகங்கள் போகும் கரை ரெண்டும் வாழும். காலங்கள் போனால் என்ன, கோலங்கள் போனால் என்ன, பொய்யன்பு போகும் மெய்யன்பு வாழும். அன்புக்கு உருவம் இல்லை, பாசத்தில் பருவம் இல்லை, வானோடு முடிவும் இல்லை, வாழ்வோடு விடையும் இல்லை. இன்றென்பது உண்மையே, நம்பிக்கை உங்கள் கையிலே. இன்றென்பது உண்மையே, நம்பிக்கை உங்கள் கையிலே.
அகரம் இப்போ சிகரமாச்சு, அகரம்
தங்கம் இப்போ வைரம் மாற்றி காற்றில்
காற்றில் ஆடும் புல்லாங்குழலாச்சு.
புல்லாங்குழலாச்சு. தண்ணீர்கள் மீன்கள் வாழும், கண்ணீரில் காதல் வாழும், ஊடல்கள் எல்லாம் தேடல்கள் தானே. பசியார பார்வை போதும், பரிமாற வார்த்தை போதும், கண்ணீரில் பாதி காயங்களாரும். தலை சாய்க்க இடமாயில்லை, தலை கோர விரலாயில்லை, ஈரம் காற்று வரவாயில்லை, இலைப்பார தரவாயில்லை. நம்பிக்கையே நல்லது, எறும்புக்கும் வாழ்க்கை உள்ளது.
நம்பிக்கையே நல்லது, எறும்புக்கும் வாழ்க்கை உள்ளது.
அகரம் இப்போ சிகரமாச்சு,
தகரம் இப்போ தங்கம் மாற்று
மாற்றி காற்றில் ஆடும் புல்லாங்குழலாச்சி சங்கீதமே சன்னதே,
புல் சந்தோஷம் சொல்லும் சங்கதி, சங்கீதமே சன்னதி,
சங்கீதமே சன்னதே.
சந்தோஷம் சொல்லும் சங்கதி.
அகரம் ஒரு மிருதங்காரன், இன்னொன்னு மிருதங்காரன் மட்டும் இல்லை, மிருதத்துல வந்து மறுபடி ஒரு கர்நாடிக் மியூசிக்ல மறுபடி வந்தவன். அது மட்டும் அல்ல, இந்த நாரதர்ல இந்த 2024 காலண்டர் போட்டு மிகவும் சிறப்பாக பல ஊர்ல நல்ல பேர் வாங்கிட்டான்.
மைக் செட்டுக்காரவங்களுக்கு தான் தெரியும்.
ஆனால் இன்னொன்று, நாரதர்ல மிகவும் சிறப்பான ஒரு நாரதர் யாருன்னா அது என் மகன் சிவா தான். ஒரு தடவை இந்த பகுதிக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க, அது போதும். ஒரு வாய்ப்பு கொடுத்துட்டீங்கன்னா இந்த பகுதி பூரா அவன் தான் அப்படின்னு நான் சொல்றேன். என் பேரை அவன் காப்பாத்துறாங்கிறது
அவர் இப்படிதான் குழம்பிட்டு கண்டுக்காதீங்க, தெரியும்.
காப்பாத்துறேன்னு சொல்லுடா அப்படி சொல்லிட்டான்.
காப்பாத்துறேன்.